உம்பளச்சேரி cattle farm YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின பதினான்கு மாதங்களான சந்தன மயிலை கிடரி கன்றுங்க. இந்த கிடரி கன்றின் வயதுன்னு பார்த்தீங்கன்னா பதினான்கு மாதம் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை, பாய்ச்சல் எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒரு அமைதியான குணங்க. ஒரு தரமான பழைய வர்க்க கன்றுங்க. சந்தன மயிலை கிடரி கன்று போடுற பதிவே மிக மிக குறைந்துட்டுங்க. எப்பயாவது ஒரு பதிவு தான் போட முடியுது சந்தன மயிலையை நிறத்தை பொறுத்த வரைக்கும். அந்த வகையில் இந்த கிடரி பார்த்திங்கன்னா ஒரு தரமான கிடரிங்க. யார் வேணாலும் பிடிக்கலாங்க. எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாது. நல்ல சாதுவான குணம்தாங்க. நல்ல உச்சி கொம்பு அமைப்பாக இருக்குங்க. கன்று நல்லா வளர்ந்து வந்துச்சுன்னா நல்ல உயரம், நல்ல நீளம் கிடைக்குங்க. ஒரு தரமான பசுவின் கன்றுங்க இந்த கன்று. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.